அதாவது இப்போ வந்து வெயில் காலம், தர்பூசணி வந்து சீசன் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் என்னக்கா, தர்பூசணி அந்த கலர் ரெட்டாக வரதுக்காக அதில் இன்ஜெக்ஷன் போடுறாங்க, ஏதோ கெமிக்கல் போடுறாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. அது அந்த மாதிரியும் நிறைய பிரபலப்படுத்திட்டே இருக்காங்க. அது நிஜமாவே உண்மையா? அப்படி இருந்தால் அது சேர்த்தாக்க அது வந்து நம்ம உடலுக்கு என்ன தீங்கு விளைவிக்கும், இல்லை நம்ம சேஃபாக சாப்பிட்லாமா?
ஓகே, ஸோ வாட்டர்மெலான் அப்படின்னும் போது இது இப்போ சீசன், சம்மர்ல சீசன். ஸோ அதனால தைரியமா சாப்பிட வேண்டிய ஒரு ஃப்ரூட் அப்படின்னு சொல்லலாம். இதுல டை போட்டிருக்காங்க, போடுவாங்களா அப்படின்னா எங்கேயோ ஏதோ ஒரு இயர்ல எங்கேயோ போட்டிருக்காங்க அப்படிங்கிறது ரிசர்ச் சொல்லுது, நியூஸஸ் எல்லாம் பண்ணாங்க. பட் ஆனா அது கம்பல்சரியா எல்லா இயரும் எவ்ரி ஸ்டேட்லயும் அதே மாதிரி நடந்துட்டே இருக்கு, எல்லா வாட்டர்மெலன்ஸ்லயும் அப்படிதான் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. எங்கேயோ என்னைக்கோ ஒரு நாள் பண்ணதுனால வாட்டர்மெலான் சீசன் வரும்போதெல்லாம் இது ஒரு ஹைப்பா எடுத்துட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. வாட்டர்மெலான் அப்படின்னும் போது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதுல சீசன்ல இல்லாத டைம் எல்லாம் தைரியமா சாப்பிட்டுட்டு இப்போ சீசன் இருக்கிற டைம்ல பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. எப்போ இந்த பயம் இருக்கலாம் அப்படின்னா அவுட் ஆஃப் the season, இந்த சம்மருக்கு முடிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் வாட்டர்மெலான் சாப்பிடும் போது அப்ப வேணா அதை பத்தி யோசிக்கலாம். இப்போ சீசனலா இருக்கும் போது அதை யோசிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. Because இப்போதான் அது ஃபுல் கல்டிவேஷன் இருக்க போது அதோட கலரே ரெட் தான் அப்படிங்கும் போது பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல அப்நார்மலான ஒரு ரெட் கலர் டை இருந்திருக்கு அப்படிங்கிறது சொல்றாங்க. பட் ஆனா அது 100% ரிசர்ச் ப்ரூவனா எல்லா வாட்டர்மெலான்ஸ்லயும் இல்லை. அந்த டையை பத்தி பேசணும் அப்படின்னா கண்டிப்பா அது நல்லது இல்லை. எல்லா டைஸுமே, அது ரெட் டைஸ்ன்னு இல்லை, ஃபுட் கலரிங்ஸ் எல்லாமே வந்து not safe தான், உடம்புக்கு நல்லது இல்லை. அது வாட்டர்மெலான்ஸ்னு இல்லை, மத்த நீங்க சாப்பிடுற கூல் ட்ரிங்க்ஸ்ல இருக்கலாம், இல்ல பேக்ட் ஃபுட்ஸ்ல இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயத்துல ரெட் டைஸ் நீங்க தினமும் சாப்பிட்டுட்டே தான் இருக்கீங்க. இந்த ஒரு ஃப்ரூட்ல இருந்து தான் எடுத்துக்க போறோம் அப்படிங்கிறதும் இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப அன்சேஃப். அதுக்கு பேர் எரித்ரோசைன்னு சொல்லுவாங்க. அதான் அதோட ரெட் டையோட டேர்ம். ஸோ கண்டிப்பா அது கார்சினோஜெனிக், உடம்புக்கு போனா நிறைய நியூரலாஜிக்கல் டிஃபெக்ட்ஸ், அதாவது உங்க நர்வ்ஸ் அஃபெக்ட் பண்ற மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து அது காஸ் பண்ணதான் செய்ய போகுது. சப்போஸ் இப்போ நீங்க அந்த ஒரு ரெட் டை இன்ஜெக்ட் பண்ண அந்த ஒரு வாட்டர்மெலான் கன்சியூம் பண்றீங்க அப்படின்னா இமீடியட்டா கொஞ்ச நேரத்துலயே உங்களுக்கு ஸ்டமக் அப்செட் ஆகலாம். அந்த மாதிரி இமீடியட் சிம்டம்ஸே நமக்கு பாடிக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. என்ன அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா வாட்டர்மெலானை ப்ராசஸ் பண்ணி வைக்கிற ஜூசஸ், அந்த மாதிரி ப்ராசஸ்டே பண்ற வாட்டர்மெலான்ஸ் இப்போ நிறைய வருது, அந்த மாதிரி விஷயத்த அவாய்ட் பண்றது பெட்டர். பட் ஆனா நேச்சுரல் ஃப்ரூட் அப்படிங்கறத கண்டிப்பா அவாய்ட் பண்ணுங்கிறது கண்டிப்பா இல்ல. லைகோபீன் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கு. அண்ட் ரொம்ப கம்மி கேலரி இருக்கிற ஒரு ஃப்ரூட், வெயிட் லாஸ் இருக்கணும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாட்டர்மெலான் மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃப்ரூட் கிடையாது. Because very less calories, நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கு. எலக்ட்ரோலைட்ஸ்ன்னு சொல்ற மெக்னீசியம், சோடியம், பொட்டாசியம் இது எல்லாமே லோடட் அதுல. ஸோ நீங்க எக்ஸசைஸ் ரெகுலரா பண்றீங்க அப்படின்னும் போது இந்த எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாம் தான் உங்க மசிலோட ரெக்கவரிக்கு ஹெல்ப் பண்ண போகுது. இந்த மாதிரி அட்வான்டேஜும் சொல்லிட்டே போகலாம். அண்ட் ஆல்சோ சீசனல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எப்படி மேங்கோவை இந்த சீசனுக்கு அப்புறம் சாப்பிடவே முடியாதோ அதே மாதிரி தான் வாட்டர்மெலானும். இந்த சீசன்ல ஃபுல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அப்போ அது சேஃப் மேம்.
ஓகே, அப்போ ஃப்ரீசரில் வச்சிருப்பாங்க, அதனால.
கண்டிப்பா அப்போதான் ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் நீங்க கேக்குற அந்த மாதிரி கிராப்ஸ் எல்லாம் அப்போதான் மாடிஃபை பண்ணுவாங்க. ஏன்னா வாட்டர்மெலாங்கிறது ரொம்ப கன்வீனியன்டான ஒரு ஃப்ரூட், நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கு, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜெனட்டிக்கலா மாடிஃபை பண்றதெல்லாம் கண்டிப்பா மார்க்கெட்ஸ்ல வரும். சீசன் இருக்கும் போது அது தேவையே இல்லை, கல்டிவேஷன் ஜாஸ்தி இருக்க போது அப்போ அது கண்டிப்பா மார்க்கெட்ஸ்க்கு வராது. So season out of the season, அதனாலதான் இப்போவும் நாங்க அட்வைஸ் பண்ணும்போது சீசனலா இருக்கிற ஃப்ரூட்டை எப்போதுமே சாப்பிடுங்க. அவுட் ஆஃப் the சீசன்ல போய் இது எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால சாப்பிடுறது தான் ப்ராப்ளம். அதே தான் வந்து உங்களுக்கு அந்த ப்ராசஸ்லயுமே. ஸோ அந்த ப்ராசஸ்ல தான் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் டைஸ் யூஸ் பண்ணதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி ப்ராப்ளம் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா வாட்டர்மெலான்ஸ்ல கிடையாது. ஹெல்த் பெனிஃபிட்ஸை யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான்.
இல்லை, ஆனால் வந்து நம்ம வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணிட்டு அப்பயே சாப்பிடணும் இல்லையா?
நிச்சயமா அது எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி வாட்டர்மெலான்ஸ்க்கும் இருக்கு. வாட்டர்மெலான் ஜூஸ் குடிக்கலாமா அப்படிங்கிறது நிறைய பேரோட கொஸ்டின். வாட்டர்மெலான் அப்படிங்கிறது ஆல்ரெடி வாட்டர் நிறைய இருக்கிற ஒரு கண்டென்ட் இருக்கிற ஒரு ஃப்ரூட்டுங்கிறதுனால மினிமமா ப்ராசஸ் பண்ணி ஃப்ரூட் ஜூசஸ் வீட்ல நீங்க ஜஸ்ட் கோல்ட் ப்ரெஸ்ஸா பண்றீங்க அப்படின்னா தாராளமா பண்ணலாம். அதுல நீங்க எக்ஸ்ட்ராவா சுகர் ஆட் பண்ண போறீங்க, ஸ்ட்ரெயின் பண்ண போறீங்க அப்படிலாம் இருந்ததுன்னா டெஃபினட்டா வேண்டாங்கிறது தான். அது ஆல்ரெடி ஈஸி ஃப்ரூட், அதை நீங்க சாப்பிடுறதே ரொம்ப ஈஸி. ஜூஸ் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர்.
இல்லை, அது ஸ்ட்ரெயின் பண்ணால் பெருசாக பல்ப்பு நிற்காது, கொஞ்சம் ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஃபுல்லாவே கிரைண்ட் ஆயிடும். Yeah,
இன்னும் ரெண்டு சீட்ஸ் இருந்தால் நின்றுடும், அவ்வளோதானே தவிர மற்றபடி ஸ்ட்ரெயின் பண்ணால் பெருசாக பல்ப்பு நிற்காது water மெலனில்.
right, yes, yeah,
அதில் நாங்கள் பொதுவாக ஒரு காம்பினேஷன் பக்கம் கொஞ்சம் மின்ட் லீவ்ஸ் போடுவோம், லிட்டில் பிட் ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்குவீஸ் ஆஃப் லெமன், அது வந்து கொஞ்சம் நேரம் ஒரு லேசான புளிப்பு சுவை கொடுக்கறதுக்காக.
correct correct,
மற்றபடி வந்து ஒரு தேன் போடுவாங்க, அது அவங்கவுங்க ஒரு ஒருத்தரோட விருப்பம், டேஸ்ட்டுக்காக.
டேஸ்ட்காக.
மற்றபடி வந்து I think watermelon வந்து எல்லாருக்குமே தேர்ஸ்ட் குவென்ச்சிங்கில் வந்து நம்பர் 1 அப்படிங்கிறப்ப
ஆமா. ஸோ ஒரு ஃபுல் ஃப்ரூட்டே வந்து it's a very excellent ஃப்ரூட்னு சொல்லலாம். உள்ள இருக்கிற பல்ப் மட்டும் இல்ல, அந்த ஒயிட் கண்டென்ட்டுமே ரொம்ப ஹெல்தி. சீட்ஸ், வாட்டர்மெலான் சீட்ஸ் வந்து மெலான் சீட்ஸுங்கிறது நிறைய ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு, ஹெல்த்தியான சீட்ஸ். ஸோ கம்ப்ளீட்டா டிஸ்கார்ட் பண்ணுங்கிறதே இல்லை.
இல்லை, கரெக்ட். அது வந்து உரிச்சி கூட இப்போ கிடைக்குது.
Correct, yes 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 yes,
அந்த சீட்ஸ் மத்தியில் வந்தால் கூட சாப்பிட்லாங்கிறீங்க ஜூஸில். okay, அதாவது ஜூஸ் பண்ணிட்டு வடிகட்டாமல் அப்படியே குடிச்சாக்கா பெனிஃபிட் அதிகம்.
ஆமா, கண்டிப்பா.
ஓகே, எனிஹோ அது வந்து நிறைய பேர் I think taste பெருசாக மாறாது, கொஞ்சம் நல்லா மத்தியில் அந்த க்ரன்ச்சியாக வரும், அவ்வளோதான்.
கிரன்ச்சி, எஸ்,
இப்போ இனிமேல் ரெகுலராக வாட்டர் மெலனை சேஃபாக சாப்பிடலாம்.
தைரியமா சாப்பிடலாம், என்ஜாய் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
Okay, thank you, thank you very much for coming to the show. இன்னும் தொடர்ந்து வர எபிசோடில் வந்து இன்னும் நிறைய கேள்விகள் கேட்குறேன், அதுக்கான நல்ல பதிலையும் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். Okay.
Thank you so much ma'am. Thank you.